ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன போட்டுக்கணும்னு உங்களுக்கும் தெரியும் முழுசாக. இன்றைக்கி வந்து கனகாமரம் தான் பார்க்குறீங்க. சிவப்பு கலர் வந்து எப்படி அழகாக பூத்துருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. கொஞ்சம் செடி தான், ஆனால் வந்து நிறைய பூ இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து நிறைய பூ இருந்தது. செடிலாம் வந்து என்னென்னு தெரில, வாட ஆரம்பிச்சிச்சு வெயிலுக்கு அதுக்கும். வெயிலில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கனகாமரம். யாருக்கெல்லாம் கனகாமரம் பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எங்கள் பெரியம்மா வீட்டில் பூத்துருக்கு, நிறைய பூ இருந்தது போன டைம்லாம் பார்க்கும்போது. போன டைம் வந்து நான் வேறு விஷயமா போயிருந்ததுனால பறிக்க முடியல. ஏன்னா அந்த டைம் போனப்போ பறிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டெத்துக்கு போனதுனால. இந்த டைம் வந்து பூ இல்லை, ஆனால் வந்து கம்மியாக தான் பூத்துருந்தது. ஆனால் அந்த டைம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்தது. அந்த பூ பூத்து குலுங்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்தளவுக்கு ஃபுல்லாகவே எல்லா கிளையிலையுமே அவ்வளோ பூவாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சரின்னு சொல்லிட்டு ப பறிச்சிட்ருக்கேன் பூவை. வெயிலில் வேறு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பெரியம்மா நிறையா பூச்செடிலாம் வச்சுருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பறிச்சுட்டு வந்தோம். யாருக்கெல்லாம் கம் கனகாமரம் பிடிக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.